உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த jinn அப்படிங்கிறது என்ன தெய்வம்,
என்ன கேட்குறோமோ அதை கண்டிப்பாக உடனே செய்து தர்றது தான் jinn. முடிவு கட்டணும்னாக்கா ஜின்னால் மட்டும்தான் முடியும். எந்த பிரச்சனைக்கு வந்தாலும் உடனடியாக தீர்வு jinn மூலியமாக நம்ம கொடுத்துடலாம்.
எத்தனை நாட்கள்ல கொடுக்க முடியும்?
குறைஞ்சது 2 அல்லது 3 நாட்களில். நான் ஒரு பொம்மையை அவங்க கையிலே கொடுப்பேன். எந்த நாட்டில் வேணாலும் எடுத்துன்னு போய் அந்த பொம்மையை அவங்க தலையை சுற்றி வச்சாலும் அது மறைஞ்சிரும்.
இந்த jinn அப்படிங்கிற விஷயம் கெட்டது மட்டும்தான் செய்யுமா?
யாருக்கு என்ன தீங்கு செய்து ஒரு ஆளை எனக்கு காட்டுங்க. நான் மீடியா எதிர்க்க தான் சொல்கிறேன். இதே தொழிலை இங்கேயே நான் விட்டுட்டு போகிறேன்.
செய்வினை அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அதை கண்டுபிடிச்சாதான் உங்ககிட்ட வர முடியும்.
ஆண் பெண் சம்மந்தப்பட்டது அனைத்து பிரச்சனைகளுக்கும் jinn மூலயமா 3 நாளில் கண்டிப்பாக நான் மாற்றத்தை கொடுத்துருவேன்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினந்தோறும் ஒவ்வொரு வகையில பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா jin parthiban சார் அவர்கள் தான் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேச போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
இந்த பில்லி சூனியம் yeval அப்படிங்கிற மாதிரி அதை பத்தி பேசுறதுக்கும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இந்த jinn அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி பேசுறதுக்கோ இல்லை அதை பத்தி சொல்றதுக்கோ நிறைய பேர் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். முக்கியமா jinn அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த வேர்டை போட்ட உடனே அதிகமா வர்ற ஒரு பேர் அப்படின்னா பார்த்திபன் அப்படிங்கிற உங்களோட பேர் தான். முதல்ல இந்த பயணம் எங்க இருந்து தொடங்கி இருந்தது சார் உங்களுக்கு?
நான் சின்ன வயசில் இருக்கும்போதிலேருந்து இது பயணம் தொடங்கிறது. நான் ஒரு முஸ்லீம் கிட்ட தான் அதை நான் கற்றுக்கிட்டது. அதே சமயம் ஜின்னுன்றது எல்லாமே பயன்படுத்த முடியாது, அது எல்லாருக்குமே அது வராது. அதுக்குன்னே தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிக்கணும். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா பேசுகிறவங்க பூரா ஆளுக்கு ஒரு மந்திரம் சொல்லுவாங்க, எல்லாம் போவாங்க. ஆனால் அது வந்து அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சது அவங்க சொல்கிறாங்க. ஜின்னுன்றது என்னென்னா இது வந்து நம்ம நாட்டில் மட்டும்தான் இது கொஞ்சம் தெரியாத இருக்கலாம். உலகம் பூரா தெரியும் ஜின்னுன்றது என்னன்ட்டு. சரிங்களா? இங்கே இந்து கடவுளை பற்றி தான் இங்கே இந்த நம்ம நாட்டுக்கு அது தெரியும். ஆனால் ஜின்னுன்றது வேர்ல்டு ஃபுல்லாகவே jinn இருக்கிறது. இதை வந்து எல்லாராலையும் எடுத்துக்க முடியாது, அதை கடைப்பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து என்ன மாதிரி ஆட்கள் ஒரு சிலர் தான் இருப்பாங்க, நிறைய இருக்க மாட்டாங்க. அதுக்கு
இப்போ இந்த jinn இதை பத்தி பேசுறதுக்கு வந்து நீங்க குழந்தையில இருந்தே ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்றீங்க. இதுக்கான வழிபாடு அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? மோஸ்ட்லி வந்து இந்த செய்வினை அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகும்போது காளி அந்த மாதிரி உக்கிரமான தெய்வங்களை தான் வழிபடுவாங்க. இந்த jinn அப்படிங்கிறது என்ன தெய்வம், அதை பற்றி சொல்லுங்க சார்.
இப்போது கடவுள்ன்றது இப்போ உங்களை ஒருத்தவன் அடிக்கிறான்னா அவனுக்கும் இருக்கும், பாதிக்கப்படுறவனுக்கும் இருக்கும், அடிக்கிறவனுக்கும் இருக்கும், யாருக்கும் சரியாக வழிகாட்டுறது கிடையாது. ஆனால் ஜின்னுன்றது அப்படி கிடையாது. நம்ம என்ன சொல்லி நம்ம என்ன கேட்குறோமோ அதை கண்டிப்பாக உடனே செய்து தர்றது தான் ஜின்னு. இப்போது இந்த தேவைக்கு இதை முடிவு பண்ணணும், இது முடிவு கட்டணும்னாக்கா ஜின்னால் மட்டும்தான் முடியும். இப்போது யாரும் மக்கள் வந்து கோவிலுக்கு போகாமல் எங்ககிட்ட வரலையே. நான் கடவுளை குறை சொல்லலை, யாரையும் நான் மனசை புண்படுத்த விரும்பலை. அவங்க எல்லாமே கடவுள்கிட்ட போய் வழிபட்டுட்டு எல்லாம் போய் நடந்துட்டு நடக்கலைன்ட்டு தானே அப்புறம் தானே எங்கள் கிட்ட வராங்க. ஆனால் ஜின் கிட்ட வந்த உடனே 2 நாள் அந்த மாற்றம் தெரியுது இல்லையா? அதுதான் ஜின்னோட பவர்ன்றது.
இப்போ நீங்க என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணுவீங்க சார்? இப்போ இன்னொருத்தவங்க கிட்ட போறதுக்கும் உங்களுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் இருக்கும்ல, அது என்னவா இருக்கு சார்?
ஏன்னா எந்த மாதிரி அந்த மாதிரி நானாக பண்ணிக்கிறது கிடையாதுமா. எல்லாம் மக்கள் என்ன கேட்டு வராங்களோ அதை தான் நம்ம செய்து தரணும். என்ன கேட்டு வராங்களோ அதை உடனடியாக பண்ணி கொடுக்கறது தான் நம்மளுடைய வேலை. இது அதுன்னு நம்மளா டிஸ்கஸ் பண்ணி நம்மளா எடுத்து சொல்கிறது கிடையாது. ஏன்னா அவங்க என்ன தேவையோ, இப்போது ஒரு கடைக்கு போய் நம்ம என்ன கேட்குறோமோ அதை தான் அவங்க கொடுக்கணும். அந்த மாதிரி தான் இது. என்ன ப்ராப்ளத்துக்கு அவங்க வராங்களோ அதுக்கு உண்டான தீர்வு தான் நம்ம தரணும். இது அது நம்மளா யாருக்கும் சொல்லக்கூடாது.
உங்ககிட்ட என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்தா வரலாம், நீங்க எந்த மாதிரி அதுக்கு ஒரு தீர்வு கொடுப்பீங்க சார்?
மனிதர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குதோ, தொழிலிருந்து, காதலிருந்து, குடும்ப கஷ்டத்துலேருந்து, கணவன் மனைவிலேருந்து, எல்லா பிரச்சனைக்கும், அரசியலிருந்து, பிஸ்னஸ், எல்லா பிரச்சனைக்கும் தான் என்கிட்ட வர்றது. இதுதான் அதுதான் வரமாட்டாங்க ஒரு மாந்திரிகர்கிட்ட வந்து. எந்த பிரச்சனைக்கு வந்தாலும் உடனடியாக தீர்வு ஜின் மூலியமாக நம்ம கொடுத்துடலாம்.
எத்தனை நாட்கள்ல கொடுக்க முடியும்?
குறைஞ்சது 2 அல்லது 3 நாட்களில் கொடுக்க முடியும். வேலை எனக்கு அதிகமாக வேலைகள் வர்றதால கொஞ்சம் ஒரு வீக் ஆகும், வேறு ஒன்றும் கிடையாது, உடனே கொடுத்துடலாம்.
ஓகே. இந்த மாதிரி மாற்றங்கள் அப்படிங்கும்போது இந்த செய்வினை, பில்லி, சூனியம் அந்த மாதிரி நிறைய பிளாக் மேஜிக் கேள்விப்பட்டிருப்போம். முக்கியமாக சொல்லணும்னா அந்த ஸ்டேஜஸ்லலாம் பார்ப்போம், நம்மளோட கோட் ஷர்ட்லேயோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு திங்ஸ் வைப்பாங்க. மறுபடியும் அந்த கோட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது எதுவுமே இருக்காது. இப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்க 2 நாள் 3 நாள்லேயே வந்து ஒரு மாற்றத்தை நான் என்னால் கொடுக்க முடியும் அப்படின்ட்டு. அந்த மாற்றம் எங்கேருந்து ஆரம்பிக்குது சார்?
அது எப்படின்னாக்கா, இப்போது நீங்கள் சொல்லிட்டீங்க மேஜிக்ன்றது என்னன்னுட்டு, அது வந்து நம்மளே கோட் சுட்டு போட்டுக்கிட்டு நம்மக்குள்ளேயே வச்சு நம்ம மறைக்கிறது. அவங்க இப்போ 1000 பேர் மத்தியில் இருந்தாலும் அவங்களா நம்மளா செய்துக்கிறது தான் மேஜிக்கு. நான் ஒரு பொம்மையை அவங்க கையிலே கொடுப்பேன். அவங்க நம்ம நாட்டில் எந்த மூலையில் வேணாலும் சரி, வேர்ல்டு ஃபுல்லாக எங்கே வேணாலும், அமெரிக்கா, ரஷ்யா, கனடா, எந்த நாட்டில் வேணாலும் எடுத்துன்னு போய் அந்த பொம்மையை அவங்க தலையை சுற்றி வச்சாலும் அது மறைஞ்சிரும். புரியுதுங்களா? மேஜிக்கும் அதுக்கு என்ன வித்தியாசம்னா, நம்மளா காட்டிக்கிறது மக்கள்கிட்ட, நம்மளா மறைக்கிறது போகிறது அது மேஜிக்கு. ஆனால் அந்த பொம்மையை நான் அவங்க கையிலே கொடுத்துருவேன். ஒரு ப்ராப்ளம் வராங்கன்னா அந்த ஜின் பொம்மைன்னு சொல்லி கொடுக்குறது. ஜின்னுன்னா பயப்படுவாங்க ஒரு சிலர், அதனால் நான் பொம்மைன்னு சொல்லி கொடுப்பேன். அந்த ஜின்னை கொண்டுட்டு போய் அவங்க நான் சொல்கிற இடத்துல எங்கே அவங்க வீரில் தான் செய்யணும், என்ன இங்கே நம்ம இடத்துல செய்கிறது கிடையாது. அப்படி செய்யும்போது 2 நாள் ஒரு நாள் வேலையிலேருந்து கூட அவங்க செய்ய முடியாதாருன்னு வச்சுருப்பாங்க. அது வரைக்கும் அங்கேயே இருக்கக்கூடிய அந்த பொருள் அவங்க தலையை சுற்றி வச்ச பிறகு அது எப்படி மறையுது, கடல் கடந்து போய் வைக்கிறது எப்படி மறையுது, அதுதான் இதில் உள்ள பவர் அதில். சரிங்களா?
உங்களோட இத்தனை வருட மாந்திரிக வாழ்க்கையில இந்த விஷயம் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நான் செஞ்சேன், இந்த ஒரு கிளைண்ட் இருக்காங்க, அவங்களுக்காக இந்த விஷயம் நான் பண்ணேன், அவங்களுக்கு இப்போ சரியாயிடுச்சு, இருந்தாலும் இதுக்காக நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்னா யாராவது இருக்காங்களா சார்?
எதுக்காகவும் இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் கஷ்டம் இல்லாமல் எந்த வேலையும் நம்ம செய்யவே முடியாது. ஏன்னா அவங்களுடைய உயிர் சம்மந்தப்பட்டது இந்த தொழில் எல்லாத்துக்குமே சரி. ஒரு கணவன் மனைவி பிரச்சனையாகட்டும், பழகுனவங்க விரும்பினவங்க பிரியறதாகட்டும், எந்த நிலையில் மனநிலையில் இருப்பாங்கன்னு அது அவங்களுக்கு தான் தெரியும். இந்த தொழிலில் பார்க்குற எங்களுக்கு தான் தெரியும். எந்த நேரத்தில் அவங்க உயிரே மாற்றிக்கக்கூடிய அளவுக்கு அவங்க இருப்பாங்க. நம்ம பணையை எதையுமே நம்ம உயிரை பணையை வச்சு தான் டக்கு டக்குன்னு செய்யணும் இந்த வேலையை பொறுத்த வரைக்கும். அதில் தான் நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொன்ன பாருங்க, யாரும் ஜின் மாந்திரிகத்தை அவ்வளோ சீக்கிரமாக யாரும் எடுக்க மாட்டாங்க. சரிங்களா? வேர்ல்டு ஃபுல்லாகவே பார்த்தாலும் மோஸ்ட்லி கம்மியாக தான் இருப்போம் நாங்கள். அதை வந்து இதுக்குன்னு ஆர்வமாக வரமாட்டாங்க. வருவாங்க, நிறைய கற்றுக்கிட்டு வேறு பணம் சம்பாதிக்கலாம், போகலாம், அதை செய்யலாம், இதை செய்யலாம்னு வருவாங்க. ஆனால் அது வந்து அவங்களுக்கு ஜின் நிற்காது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா உண்மையாக இருக்கணும். ஏன்னா நம்மளே ஒரு தவறு செய்தாலும் கடவுள் வந்து போகிற வச்சுக்கிட்டு ஒரு தவறு செய்கிறவனு கூட கடவுள் மன்னிச்சிரும். பொதுவாக கடவுள் மன்னிக்கிறது கூட உள்ளது. ஆனால் ஜின்கிட்ட அப்படி நடக்காது. நாங்களே தவறு செய்தாலும் உடனே தண்டிச்சிரும். அதனால் வந்து இதை யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. அதான் ஜின்னோட பவர்.
இப்போ இந்த ஜின் அப்படிங்கிற பட்சத்துல என்ன மாதிரியான வழிபாடுகள் நீங்க அவங்களுக்கு பண்ணுவீங்க சார்?
அதுக்கு உண்டான இறைகள், அது வழிபாடுகள்ன்றது அதுக்கு உண்டான எலும்பு, அது நிறைய உண்டு. அதை நான் மீடியா மூலியமாக அதை சொல்லக்கூடாது. அதுக்கு அந்த உண்ட ஒரு சிலதை மட்டும் சொல்கிறேன் நான். அந்த எலும்புகள் மனிதர்கள் இருக்கிறதுலையே அந்த எலும்புகளை வச்சு நாங்கள் படைப்போம். அது கேட்குற இறையை அது கேட்கும், அவங்களா கேட்குறத நம்ம கொடுத்து தான் ஆகணும். அந்த மாதிரி ஒரு சிலதுக்கு வந்து மாற்று கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஜின் வழிபாடில் வந்து இப்போது ஒரு சிலர் வந்து தவறாக அதை கருத்து சொல்கிறதால நான் அதை வெளிப்படையாக சொல்கிறேன்.
ம்.
எவ்வளோ பேர் இப்போ ஜின்னை பற்றி தவறாக சொல்லியிருக்கிறானுங்க, நான் பார்த்துருக்கிறேன்.
ஓகே.
நான் ஒரே ஒரே கேள்வி தான் அவங்களெல்லாம் கேட்டுக்கிறது. ரத்தம் கேட்கும், பெண்ணோட ரத்தம் கேட்கும், அது கேட்கும், இது கேட்குன்னு சொல்கிறாங்க. நான் இதிலே தான் 25 வருஷமாக பயணிக்கிறேன். அதனால் நான் சொல்கிறது வேணா, நான் ஜின் சாதகமாக தான் நான் பேசுவேன்னு சொல்லலாம். யாருக்கு ரத்தம் கேட்டது, எந்த பாதிப்பு வந்ததுன்னு அவங்க யாராவது ஒருத்தவங்கள காட்டுறாங்களா? புரியுதுங்களா? அதுதான் மெயினான வேலை. ஏன்னா இப்போ மீடியா உலகம், இப்போ உங்களால் இதனால் பாதிச்சிருந்தா இப்போ மீடியாவில் எல்லாம் வெளியே வந்துடும் இல்லையா?
ம்.
ஆனால் இவங்க கிட்ட ஆட்கள் போகாத காரணத்தை காட்டி என்ன பண்ணுறாங்க, வந்து ஜின்னு ரத்தம் குடிக்கும், வதை கொடுக்குன்னு பயம்புறுத்தி, நீங்கள் கூப்பிடுங்க, எனக்கு வந்து வேலை இல்லாமல் நான் இது வேலை வர்றதே நான் என்னால் ஒதுக்கி தள்ளுறேன். நான் கடவுள் எனக்கு என்ன சொல்கிறதுன்னா, நீங்கள் கடவுள் வழிபாட்டில் இருக்கிறீங்க, நான் யார் மேலேயும் நீங்கள் குறை சொல்ல விரும்பலை. நான் எனக்கு இந்த வேலையை கொடுங்கன்னு நான் யாரையும் கேட்கல, ஜனங்களாக தான் வராங்க. நான் வர வேலையை பார்க்க எனக்கு நேரம் கிடையாது. நான் பல நாடுகளுக்கு சுற்றுறவன். நான் இந்த வேலையை வாங்கன்னு நான் கூப்பிட்றது வர்றவங்களே நான் திருப்பி அனுப்புவேன். நான் அந்த மாதிரி ஆள் நான். இது எதுக்காக இதை மெயினாக நான் சொல்கிறேன்னாக்கா, ஜின்னு அதை செய்யும் இதை செய்யும்னு மக்கள் மத்தியில் பயத்தை தோன்றுறாங்க.
ம்.
புரியுதுங்களா? நீங்கள் சம்பாதிக்க நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் செய்துக்குங்க, உங்களுடைய தொழிலை நீங்கள் எதை வேணாலும் செய்யுங்க. ஆனால் அடுத்தவங்களுக்கு பயம் காட்டாதீங்க. அதுக்காக தான் இதை நான் கேட்குறேன். யாருக்கு என்ன தீங்கு செய்து ஒரு ஆளை எனக்கு காட்டுங்க. நான் மீடியா எதிர்க்க தான் சொல்கிறேன். இதே தொழிலை இங்கேயே நான் விட்டுட்டு போகிறேன். சரிங்களா?
இப்போ இந்த ஜின் அப்படிங்கிற விஷயம் நல்லது மட்டும்தான் செய்யுமா இல்ல கெட்டது மட்டும்தான் செய்யுமா சார்?
அம்மா, நல்லது கெட்டதுன்றதெல்லாம் கிடையாதுங்க. இப்போ உங்களை வந்து நான் ஏமாத்துறான் ஒருத்தவன்னாக்கா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களால் எதுவும் கூட இருந்தே நம்பிக்கை துரோகம் பண்ணி உங்களை ஏமாத்திடுறோம், ஒரு சொத்தோ ஒரு ப்ராப்பர்ட்டியோ இல்லைன்னா ஏதாவது ஒன்று பண்ணுறவங்க, அப்போ என்ன பண்ணுவீங்க? அவங்களுக்கு நல்லதாக நீங்கள் செய்வீங்க?
ம்.
எங்கேயும் போய் நடக்கலை. ஒரு 10 பேர் இருக்கிறான், ஒருத்தவனை அடிக்கிறான். அப்போ என்ன பண்ண முடியும்? 10 பேர் ஒருத்தவன் போய் அடிக்க முடியுமா? என்ன வழியில் போராடுவீங்க? ஒன்றும் முடியல, பணமும் இல்லை, பொருளாதாரம் இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்க? அவனை திருப்பி எப்படி அடிப்பாங்க? அடித்தாதான் அவன் அடங்குவான் இல்லைங்களா?
ம் ம்
அப்போ என்ன செய்ய முடியும் நம்மளால்? அதை தான்மா நாங்கள் செய்கிறது. அதை விட்டுட்டு ஜின்னு நல்லது செய்வா கெட்டது செய்யுமான்னு ஜின்னுக்கு அது வேலை கிடையாது.
ம்
நம்ம கிட்ட பாதிக்கப்பட்டவங்க வந்தால் கண்டிப்பாக அவங்களுக்காக எதை வேணாலும் செய்கிறது தான் ஜின்னு. சரிங்களா? அது நல்லதோ கெட்டதோ அது கூட இது கிடையாது. நம்ம என்ன வணங்கி, இப்போ நீங்கள் போய் கோயிலுக்கு போய் என்ன வேண்டுறீங்க?
நான் நல்லா இருக்கணும், என்னை சுற்றி இருக்கவங்க நல்லா.
உங்களை தேடி வந்து கடவுளுக்கு செய்கிறதா வேலை. அதே மாதிரி தான் ஜின்னுக்கும். நம்ம கேட்கறது தான் அது செய்யும், மற்றது எதையும் அது செய்யாதுமா.
இப்போ வீட்டில் வந்து ஏதோ ஒரு மாந்திரிக கோளாறோ ஏதோ ஒரு பிரச்சனை செய்வினை அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை கண்டுபிடிச்சாதான் உங்ககிட்ட வர முடியுமே, கரெக்டா? ஸோ அதை எப்படி கண்டுபிடிக்கிறது சார் ஃபர்ஸ்ட்டு?
கண்டிப்பாக நம்ம கண்டுபிடிக்கிறது இல்லைம்மா, நம்ம எதுவும் சொல்கிறது இல்லைம்மா. இப்போ நம்மளா போய் வீடு வீடாக நாங்களாக சொல்கிறோம், அவங்களே சொல்லுவாங்க. நான் அவங்க பயப்படுவாங்கன்னுட்டு கூட, சார் எனக்கு ராத்திரியெல்லாம் பேசுகிற மாதிரி இருக்குது, என் வீட்டில் இந்த அமானுஷ்யம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க எங்ககிட்ட. அப்போ நான் அவங்க பயப்படுவாங்கன்னு நான் மறைமுகமாக சொல்லுவேன். ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் சும்மா, அது நான் அவங்களுக்கு ஆறுதலுக்காக தான் சொல்லுவேன். எனக்கு அது அமானுஷ்யம்னு தெரியும்.
ம் ம்
ஆனால் மக்கள் ரொம்ப விவரமாக இருக்கிறாங்க. சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க நீங்கள், இதை தொடர்ச்சியாக இத்தனை மணிக்கு இங்கே கேட்குது. அப்போது ரொம்ப விவரமானவங்க அம்மா. இப்போ யாரும் படிக்காதவங்க யாரும் கிடையாது, எல்லாம் செல் மொபைல் உலகமாகி போச்சு. நம்ம போய் சொல்கிறதாலேயோ திணிக்கிறதாலேயோ மக்கள் யாரும் நம்புறது கிடையாது.
ம்
அவங்களுக்கா கருத்து இருக்குது, அறிவும் இருக்குது, அவங்க தான் வந்து சொல்கிறது. இப்போ ஒரு காய்ச்சல் வந்தால் கூட யாரும் டைரெக்டாக ஹாஸ்பிட்டலுக்கு போய் டாக்டரை பார்க்குறது கிடையாது. ஒரு பக்கத்தில் இருக்கிற கடையில் போய் மாத்திரை வாங்கி போடுற உலகம் இது. டைரெக்டாக அது பெருசானா தான் அங்கே போவாங்க. அந்த மாதிரி தான் பிரச்சனைன்றது அவங்களுக்கு தெரியும். பெருசாக முத்தி போகும்போது தான் நம்ம கிட்ட வர்றாங்க. ஏன்னா சும்மாவே வந்து தேவையில்லாத இந்த காலத்தில் எதுக்கும் வந்து நேரத்தை வீணாக்க முடியாது. எல்லாம் இன்றைக்கி உழைக்கிற காலமாகி போச்சு. அதனால் வந்து அவங்களுக்கே தெரியுமா, செய்வனை இருக்கிறது, பாதிப்பு இருக்கிறதால தான் நம்ம கிட்ட வராங்க. இல்லைன்னா வருவாங்களா?
உங்களோட இந்த ஜின் வாழ்க்கையில ஆல்மோஸ்ட் ஒரு 25 வருஷம்னு சொல்லியிருந்தீங்க. இந்த பயணத்துல ஜின்னாலையுமே சரி பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா சார்?
ஜின்னால் சரி பண்ண முடியாதுன்றதெல்லாம் எதுவுமே ஒன்று இது வரைக்கும் நான் பார்த்து 25 வருஷமாக நான் என் வீட்டில் தான் நான் தொழில் செய்கிறேன்.
ம்
சரிங்களா? இது வரைக்கும் ஒருத்தவங்களும் வந்து அந்த மாதிரி நின்னதும் கிடையாது. இது வரைக்கும் அந்த சரித்திரமே கிடையாது. அதில் என்ன ஒரு சிலர் வந்து அதை எடுத்துகிட்டு போய் சரியாக கடைப்பிடிக்க மாட்டாங்க.
ம்
புரியுதுங்களா? இப்போது இந்து கடவுள் பண்ணுற மாதிரி ஒருத்தவங்க வருவாங்க, அது எது ஏனோத்தனமாக நினச்சி செய்கிறவங்க அந்த மாதிரி ஆளுக்கு தான் அப்படி தவறுமா தவிர மற்றபடி கரெக்டாக பயணிக்கிறவங்களுக்கு யாருக்குமே எந்த தவறுதலும் வந்தது கிடையாது. இது வரைக்கும் அந்த மாதிரி எனக்கு என் கிளைண்ட்டுங்க இது வரைக்கும் யாருக்கும் அந்த மாதிரி மிஸ் ஆனதே கிடையாதும்மா.
உங்களுக்கு வெளிநாட்டில் தான் அதிகமான கிளைண்ட்ஸ் இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக ஒரு ஒரு கிளைண்ட்ஸுமே ஒரு ஒரு மாதிரியான ஃபீட்பேக்ஸ் கொடுப்பாங்க. அதில் எப்பயுமே நீங்கள் நினச்சி நம்ம இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கோன்ட்டு தோணும்ல சார், அந்த மாதிரி இருக்க ஃபீட்பேக் சொல்ல முடியுமா?
கண்டிப்பாம்மா, நல்ல விஷயம்ன்றது இப்போ நம்ம இங்கிருந்து போகிறாங்க, அங்கே போய் கஷ்டப்பட்டு அங்கே வேலை செய்து அங்கே ஒரு சொந்தமாக சுயமாக ஒரு தொழில் ஆரம்பித்து நடத்துகிறாங்க.
அங்கேயும் இதே yeval சூனியமெல்லாம் அந்த நாட்டிலையும் இருக்குது. அதனால தான் அவங்க அங்கேருந்து இங்கே நம்ம தொடர்பு பண்ணுறது. திரும்ப பார்த்தீங்கன்னா அதெல்லாம் விற்றுட்டு அவங்க நடுத்தருவுக்கு வர ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. அந்த குடும்பமே நடுத்தருவு கடனில் மூழ்கி போச்சு. அப்புறம் என்கிட்ட தகவல் வந்த உடனே நான் எது இங்கே இந்தியாவுக்கே அவங்க வந்து வந்து 2 முறை வந்து எங்கெங்கேயோ கேரளாலாம் போய் பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. போயிட்டு எங்கேயும் முடியாததால் அப்புறம் என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு அப்புறம் எனக்கு கால் பண்ணாங்க. அதை நான் சரி பண்ணி கொடுத்ததுன்னே எல்லாம் மீண்டு வந்து நல்லா இருக்கிறாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் 1 2 இல்லை நிறைய சொல்லலாம். இப்போ வெளிநாட்டிலே போய் ஒரு பொண்ணு கணவன் மனைவி பிரச்சனைக்கு அங்கே 2-3 முறை சூசைட் அட்டன் டேப்லெட் சாப்பிட்டாங்க, சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. இன்றைக்கி அவங்க 2 பேருமே அந்த அவங்க அம்மா வந்து இங்கே கன்னியாகுமரியிலேருந்து வருவாங்க. அவங்க வந்து இங்கே வந்து உட்காந்து பேசிட்டு அழுதுட்டு போனாங்க. இன்றைக்கி அவங்க 2 பேருமே நல்லபடியாக ஒத்துமையாக்கி இன்றைக்கி நல்லா இருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய செய்திருக்கிறேன் நான்.
நிறைய பேருக்கு இந்த நாள்பட்ட நோயின்னு சொல்லுவாங்க. ஸ்கேன் பண்ணாலும் ஒன்றும் இல்லை, நார்மலாக தான் இருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு உடல்ல ஏதாவது ஒரு உபாதை இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணுவீங்க சார்?
அம்மா அது தினமும் பார்க்குற கேஸ் தான் நம்மளுது. எப்படின்னா பல ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க, மருத்துவர்கிட்ட போயிட்டு எங்கே போய் ஏந்திரிச்சு கூட நிற்க முடியாதவங்க நம்ம கிட்ட வந்தால் அது நாங்களாக சொல்கிறது கிடையாது, இவங்களை நல்லா குணப்படுத்தியிருக்கிறேன் போயிருக்கிறேன்ட்டு நம்மளா சொல்கிறது கிடையாது. அந்த மாதிரி கேஸுங்க நம்ம கிட்ட வர்றதை மறுநாளே எழுப்பி உட்கார வச்சிருக்கிறேன். அது மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக நான் கிளியர் கொடுத்துருவேன்.
அதே மாதிரி இந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயமுமே நிறைய பேருக்கு வந்து கை கூடாம இருக்கு. அதுக்கான தீர்வு அப்படின்னா அது என்னவா இருக்கும் சார்?
திருமணம்ன்றது கை கூடாமல் இருக்கிற விஷயங்களுக்கு வந்து திருமணம் மட்டும் இல்லை, இந்த காதலிக்கிறவங்களே கூட வாழ்க்கையில் வந்து நிறைய தவறி போயிடுது, கணவன் மனைவி கூட பிரிஞ்சிடுறாங்க. அனைத்து பிரச்சனைக்கும் ஆண் பெண் சம்மந்தப்பட்டது அனைத்து பிரச்சனைகளுக்கும் jinn மூலயமா 3 நாளில் கண்டிப்பாக நான் மாற்றத்தை கொடுத்துருவேன். இதில் எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது.
இப்போ இந்த jinn அப்படிங்கிற விஷயம் எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
ஒரு மனிதனுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதோ, சரிங்களா, மனிதன் மட்டும் இல்லை, ஒரு எதையும் முடிக்க முடியாத விஷயத்தை கூட அது கடவுளுக்கு நிகரான ஒரு சக்தின்னு நான் சொல்லிட்டேன் இல்லைங்களா. அந்த காலத்தில் மன்னர்கள் ராஜாக்கள் அந்த காலத்துல இருந்து அவங்கெல்லாம் பண்ணது அதெல்லாம் வந்து ஜின்னை வச்சு தான் அவங்க எல்லாமே சாதித்தது ஜெயிச்சது எல்லாமே ஜின்களை வச்சு தான் அவங்க பண்ணது. அப்படின்னும் போது என்ன சொல்கிறேன்னா ஆதி காலத்திலேருந்து இருக்கிறது ஜின்னு, இதனால் முடியாத எதுவுமே கிடையாதும்மா.
இப்போ உங்களுக்கும் இப்போ ரீசெண்டாக நீங்களும் நிறைய தெய்வங்களை பார்க்கறது உண்டு. ஆனால் எந்த இடத்துலயாவது jinn அவர்களை விட்டு இந்த தெய்வத்தை வழிபட்டோம்னா நம்மளோட மாந்திரிக தொழிலுக்கு இன்னும் உகந்ததா இருக்கும்னு என்னைக்குன்னா நினைச்சிருக்கீங்களா?
ஒன்றே ஒன்று தாம்மா சொல்லிக்கலாம். அது நிறைய நான் மக்களுக்கே நான் சொல்கிறேன். நான் என்கிட்ட வர்றவங்க எல்லாமே இன்றைக்கி ஜின்னை தான் வழிபடுறாங்க. ஏன்னா வர்றவங்க பூரா கடவுளை வழிபட்டுட்டு வந்தவங்க தான் என்கிட்ட, சரிங்களா. என்கிட்ட வந்து இன்றைக்கி நான் ஜின்னை தான் தெய்வமாக வணங்குறவங்க நிறைய பேர் உண்டு. நான் எந்த தெய்வத்தையும் வணங்கணும்னு நான் நினச்சது கூட கிடையாதும்மா. ஏன்னா எனக்கு ஏதாவது குறை இருந்தால் தானே நான் உங்களை நாடி வரலாம். எனக்கு இது வரைக்கும் எந்த குறையும் கிடையாது. என்னை நம்பி வரவங்களுக்கும் எந்த குறையும் கொடுத்தது கிடையாது jinn. அதனால் எங்களுக்கு எந்த ஒரு வருத்தமும் கிடையாது.
கண்டிப்பா ஜின்னை பத்தி நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது. நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி அது வந்து ரத்தம் குடிக்கும், இது மாதிரி விஷயங்கள் தான் சாப்பிடும். நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொன்னாலும் அப்படியெல்லாம் கிடையாது, அது வந்து நிறைய நல்ல விஷயங்களும் பண்ணும் அப்படின்ட்டு உங்களோட நேரத்தை செலவு பண்ணி நிறைய யூஸ்ஃபுல்லான ஒரு தகவல்களை நம்மளோட நேயர்களுக்காக ஷேர் பண்ணியிருந்தீங்க. ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.